erode Arumugam சோழி பிரசன்னம் பார்க்கும் ஜோதிடர் உங்களிடத்தில் சில முக்கியமான கருத்துக்களை சொல்ல விரும்புகிறேன், கேளுங்கள். யூடியூப் பார்க்கும் சார் வாசகர்களே, அதாவது நான் பல முறை சொல்லிக் கொண்டிருக்கிறேன், நாடெங்கிலும் மழை நன்றாக பொழியும் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறேன், பெய்து கொண்டிருக்கிறது. விபத்து நடக்கும் என்று சொல்லியிருந்தேன். நேற்று ஆந்திராவில் விபத்து நடந்திருக்கிறது. அதாவது சோழி சொல்லும் ஒரு ஜோதிடர் இந்த அளவுக்கு ஒரு ஆராய்ச்சி பண்ணி சோழியில் சொல்லுகிறார் என்றால் இது எந்த அளவுக்கு உண்மையாக இருக்கும் என்பதை வாசகர்கள் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். இன்று என்னுடைய பூஜையை முடித்துக்கொண்டு நான் சோழியை சுற்றி கொண்டு இருக்கும்பொழுது ஒரு வாசகர் போன் பண்ணார். அதாவது இறந்தவர்களுக்கு விளக்கம் கேட்கிறார். அதாவது யார் இருந்தாலும் அடப்பு இருக்கிறதே அடப்பு இருக்கிறதே என்று சொல்கிறார்களே ஐயா என்று கேட்கிறார். இதெல்லாம் மிக மிக தவறு. ஒரு 65-70 வயசுக்கு மேலே ஆகிட்டா அடப்பு என்பதே நீங்கள் பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை. நாமெல்லாம் முடிவு பண்ணிக்கணும் அடப்பு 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 என்று. அடப்புங்கிறதே கிடையாது. என்னுடைய கருத்து, என்னுடைய ஆராய்ச்சி கருத்து. அதாவது இறப்புலேயே 4 விதம் இருக்கிறது. 1 தற்கொலை, 2 விபத்து, 3 கொலை. இந்த மூன்றும் நடக்கிறவங்களுக்குத்தான் ஏதாவது ஒன்று இருக்கும், அடப்போ ஏதோ ஒன்று இருக்கும். அவருடைய உயிர் பிரியும் பொழுது ரொம்ப சிரமப்பட்டு பிரியும். தானாக ஒரு 65 வயது 70 வயது ஆகி நன்றாக இருப்பவர்கள் தெய்வத்துக்கு சமம். ஆகவே இறப்பிலேயே சில விளக்கங்கள் இருக்கிறது, அதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதை சில வாசகர்கள், சில மக்கள் அதை புரிந்து கொள்ளாமல் இங்கிருந்து போகும்பொழுது அடப்பு இருக்கிறதா என்று ஜோதிடத்தை அவிலே கேட்கிறார்கள். அடப்பு என்றால் என்ன? அதுக்கு விளக்கம் போடுங்கள் பார்க்கலாம். இதெல்லாம் நாமளே தெரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே அடப்பு என்பது தவறான விஷயம். அது அடப்புலாம் ஒன்றும் கிடையாது. என்னவே அடப்பு? கொரோனாலே கோடிக்கணக்கான பேர் இறந்தார்கள். யார் யார் வீட்டில் அடப்பு இருந்தது? இதெல்லாம் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும்.
ஒரு இறப்புக்கு முக்கியத்துவம் கடவுளுக்கு வழங்குறதை விட இறப்புக்குத்தான் சம்பிரதாயமும் அதிகம் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். இறப்புக்கு 3 தடவை சாமி கும்பிடுகிறோம், நல்லா தெரிந்து கொள்ளுங்கள். ஒருவர் இறந்து விட்டால் இறக்கும் பொழுது அவரை ஒழுங்குபடுத்துவதற்கு தேங்காய் பழம் வாங்கி கொண்டு பூஜை செய்துதான் அதை ஒழுங்குபடுத்துகிறோம். இரண்டாவது, அவரை எடுத்து நாம் வெளியே எடுக்கும் பொழுது அதுக்கு தகுந்த பூஜை செய்ததால் கற்பத்தை வைத்து பெருத்தி சாமி கும்பிட்டு நெத்தி விபூதி வைத்துதான் அவரை மயானத்துக்கு எடுத்து செல்கிறோம். மயானத்திலும் அவருக்கு சில சம்பிரதாயங்கள் செய்து கற்பூர தீபாராதனை வைத்து நெத்தியில் நீரிட்டுத்தான் நாம் அவரை அடக்கம் செய்கிறோம். மின்மயானமாக இருந்தாலும் சரி, இல்லை இதாக இருந்தாலும் சரி, இதெல்லாம் மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அவர்களுக்கு அவ்வளவு சம்பிரதாயம் இருக்கிறது. தெய்வங்களை சந்திக்கிற இடத்தில் கூட ஒரே இடத்தில் தான் தீபம் ஏற்றுகிறோம். ஆனால் இறப்பவர்களுக்கு ஒருவருக்கு 3 தடவை நாம தீபம் ஏற்றுகிறோம். அப்படி என்றால் என்ன அர்த்தம்? ஒரு இறப்பவருக்கு அவ்வளவு முக்கியத்துவம். அதை நாம் இழிவுபடுத்தி அடப்பு இருக்கிறது, அது இருக்கிறது, இவருக்காகாது அவருக்காகாது என்று நாமளே முடிவு பண்ணிக்கிறோம். இது ஒரு வேலையா போய்விட்டது மக்களுக்கு. இது காலமுறை நடந்து கொண்டு இருக்கிறது. என்னை ஒருவர் கேட்டால் விளக்கம் கொடுக்கிறேன், தவறாக மன்னித்து விடுங்கள். இது உண்மை நான் சொல்வது. நீங்களே தெரிந்து கொள்ளுங்கள், சிந்தித்து செயல்படுங்கள். இருப்பவரும் தனியாக கற்பூரம் கிடையாது, சாமிக்கு தனியாக கற்பூரம் கிடையாது. கற்பூரம் எல்லாம் ஒன்றுதான், தேங்காய் பழமும் ஒன்றுதான். வேலை செய்கிறவங்க மட்டும் வேற. அங்கே அர்ச்சகர் வேலை செய்கிற, இங்கே வேற யாரும் வேலை செய்கிறார்கள், அதுக்குன்னு உண்டானவர்கள் இதுதான். ஆகவே இதெல்லாம் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். மக்களாகி நீங்களே புரிந்து கொள்ள வேண்டும். இது அடுத்தவர்கள் கேட்கணுங்கிறது கிடையாது. ஒரு 65 வயசுக்கு மேலே ஆகிட்டாலே அவர்கள் கடவுளுக்கு சமம். அதிலையும் சில விஷயங்கள் இருக்கிறது. நோயா படுத்து சாப்பிட முடியவில்லை, பையன் பார்க்கல, பிள்ளை பார்க்கல, அது அவங்களுக்கு சில கருத்துக்கள் இருக்குது. அதை நேரில் வந்து கேட்கறவங்களுக்கு நான் சொல்ல முடியும். நீங்கள் வெளியில் கேட்கலாம். இறப்பவர்களுக்கு இவ்வளவு விஷயங்கள் இருக்கிறது. தற்கொலை, விபத்து, கொலை, இது மூன்றுக்கும் சில கருத்துக்கள் இருக்குது, இல்லை என்று சொல்லவில்லை.
75 வயதுக்கு மேல் இறப்பவர்களுக்கு தான் நான் பேசுகிறேன். அதுலேயும் கூட சில 75 வயசு ஆனவர்கள் உடல்நிலை குறைவு, வீட்டில் எல்லா வசதி இருந்து பார்க்க முடியவில்லை, மகன் சரியான அப்பனை பார்க்கவில்லை, மகள் பார்க்கவில்லை என்றால் அந்த உயிர் ஊசலாடி கொண்டு பாவச்செயலாகத்தான் செல்லும். அதுக்கு ஒரு கணக்கு இருக்கிறது, அது இல்லை என்று சொல்லவில்லை. நன்றாக உயிர் பிறந்தவர்களுக்கு மட்டும்தான் இப்போ சொல்லிக் கொண்டிருக்கிறது. ஒரு இறப்பவர்களுக்கு நன்றாக இருந்தால் அது தெய்வத்துக்கு சமம். அதை முறிந்து கொள்ளுங்கள். சில கொடுமையில் இருக்கிறார்கள், மருத்துவமனையில் இருந்து வசதி வாய்ப்பு இருந்து குழந்தைகள் அவங்கள பார்க்க வருவதில்லை, எல்லா வசதி இருந்து பையன் பார்க்கறதில்லை, மருமகள் பார்க்கறதில்லை, மகள் பார்க்கறதில்லை, பேரம்பேத்தி பார்க்கறதில்லை. இதெல்லாம் கொடுமை. அது என்ன செய்வது? இந்த இறப்பு வந்து அந்த இறப்புக்கும் சில விஷயங்கள் இருக்கிறது. அதை நம்ம ஆராய்ந்து தான் பார்க்க வேண்டும், அவர்களுடைய நேர காலத்தை பொறுத்து. ஆனால் நன்றாக இருப்பவர்கள் அவர்களுக்கு எதுவுமே கிடையாது. நைட்டு படுக்கிறாங்க, காலையில் பார்த்தா எந்திரிக்கல, கேட்டால் ஒரு தூக்கத்தில், அவர்களெல்லாம் தெய்வத்துக்கு சமம். ஒரு மகன்கிட்ட சொல்லாதையோ மனைவிட்ட சொல்லாதையோ பிள்ளைங்களுக்கு சொல்லாதையோ தானாக இறப்பது தெய்வத்துக்கு சமம். இந்த இறப்புக்கு இவ்வளவு விஷயங்கள் இருக்கிறது. எல்லா இறப்பும் ஒன்று அல்ல, அதை முன்னே புரிந்து கொள்ளுங்கள். விபத்து, கொலை, தற்கொலை, மருத்துவமனையில் இந்த மாதிரி உடம்பு சரியில்லாம படுத்திருந்து பசங்க பார்க்கல, பிள்ளைங்க பார்க்கல அப்படின்னு அடாடாடாடாடாடா என்னை பார்க்கலையே, ஒருத்தர் பார்க்கலையே, இந்த மாதிரி இறப்புக்கெல்லாம் உண்மையில் நீங்கள் கேட்குற கேள்விக்கு பதில் உண்டு. ஆனால் நன்றாக இருப்பவர்களுக்கு எல்லாம் ஒன்றும் கிடையாது. இது இன்று ஒருவர் ஒரு 2-3 பேர் நம்ம நாள கேட்டுக்கொண்டு தான் இருந்தார்கள். இருந்தாலும் இன்னைக்கு அதுக்காகவே விளக்கம் கொடுக்க வேண்டும். அதாவது நான் 20 வருட ஜோதிட அனுபவத்தில் இதை ஆராய்ந்து சொல்கிறேன். இதை விட புரிந்து கொள். இறப்பு என்பது ஒன்றுதான் என்று நினைக்காதீர்கள். அதுக்கு சில விளக்கங்கள் இருக்கிறது, அதை தெரிந்து கொள்ளுங்கள். ஏழைக்கும் பணக்காரனுக்கும் வித்தியாசம் இருக்கிறது. எல்லாம் ஒன்றுதான் நினைக்காதீர்கள். இறப்பு ஒன்றுதான். ஆனால் இருந்தால் ஏழையாக இருக்கிறவன் வேறு, வசதி வாய்ப்பு உள்ளவர்கள் இறப்பது வேறு. ஏன் என்று சொல்கிறேன் என்றால், ஏழையாக இருப்பவன் மகன் நன்றாக பார்ப்பான், கூலி வேலை செய்தால் கூட அவன் அப்பனுக்கு கஞ்சி கொடுக்கணுமே அப்படிங்கிற எண்ணங்கள் வரும். ஒரு உயர்ந்த வேலையில் இருப்பவனுக்கு அவன் கிடக்கிறான், கத்திக்கிட்டே கிடக்கிறான், அன்னைக்கு என்ன பொழப்பு, என் பொண்டாட்டி சோறு கொடுத்தா இட்லி கொடுத்துட்டா இந்த சோறு இந்த நினச்சிக்கிட்டு இருப்பான். அப்பனை நன்றாக பார்க்க மாட்டான். அது சில பேர். தயவு செய்து நீங்கள் வருத்தப்படாதீர்கள். இது சில இடத்தில் நடந்து கொண்டு நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன்.
எவன் ஒருவன் தகப்பனார் தாயை கவனிக்கவில்லை என்றால் அவன் எந்த தெய்வத்துக்கிட்ட சென்று வந்தாலும் அந்த தெய்வம் பலன் கொடுக்காது. அதை தெரிந்து கொள்ளுங்கள். தகப்பனையும் தாயாரையும் நன்றாக கவனிக்க வேண்டிய வசதி வாய்ப்பு ஆண்டவனுக்கு உனக்கு இருக்கிறது என்றால் நீ தாயாரையும் தகப்பனாரையும் கண்டிப்பாக பார்க்க வேண்டும். அப்படி இல்லை என்றால் நீ எந்த தெய்வத்தை சென்று வந்தால் தெய்வம் உனக்கு வரம் கொடுக்காது. அது வேஸ்ட்டு. 100 ரூபாய் செலவு பண்ணி சென்றாலும் வேஸ்ட்டு, லட்ச ரூபாய் செலவு பண்ணாலும் வேஸ்ட்டு. அது தெரிந்து கொள்ளுங்கள். இவர்கள் ரெண்டு பேர்த்துடைய ஆசீர்வாதம் இருந்தால்தான் உனக்கு கடவுள் வரம் கொடுப்பார். ஏன் என்று சொல்கிறேன்னா, நம்ம எப்படி குலதெய்வத்தை வணங்க வேண்டும் என்று சொல்கிறோமோ அதே போல் தாய் தகப்பனை சந்தித்து வணங்கிவிட்டு அவர்களுக்கு முன்னால் முடிந்தளவு உன்னுடைய ஊதியத்தில் ஏதாவது ஒரு முடிந்தளவு நீ அவர்களுக்கு செய்தால்தான் நீ தெய்வத்தை கும்பிட்டால் உனக்கு அந்த தெய்வம் வரம் கொடுக்கும். அதை தெரிந்து கொள்ளுங்கள் அனைவரும். உலகத்தில் இருக்க அனைவருக்கும் இது ஒரு வார்த்தை. நீங்க எதுவுமே செய்யாம தாய் தகப்பன் செய்யாம கோயிலுக்கு போலான்னா அந்த தெய்வம் வரம் கொடுக்காது. எல்லாத்துக்கும் இது பொது விஷயம். அதே போல் ஜோதிடம் பார்க்க வருபவர்கள் என்னுடைய ஜோதிடத்தில் முக்கியமானது திருமண தடை, குழந்தை பாக்கியம், தொழில் சம்பந்தம். இதற்கு முக்கியமாக நீங்கள் விசாரணைக்காக வரலாம். வருபவர்கள் முன்பதிவு செய்து கொண்டு வாருங்கள். என்னுடைய அலுவலகம் ஈரோடு மரப்பாலம் பேபி ஆஃபீஸ் அருகில் சீனியம் தோட்டம் என்ற இடத்தில் செயல்படுகிறது. காலை 7 மணி 12 மணி நேரம் சோழி பார்க்கப்படும். வாருங்கள், உங்களுக்கு நன்றாக பதில் சொல்கிறேன். வணக்கம். ஓம் நமச்சிவாயா.